அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாவின் பேரருளால் அரஃபாவுடைய நாள் நம்மை நோக்கி வரவிருக்கிறது. அந்த நாளினுடைய சிறப்புகளை, அதனுடைய மேன்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரஃபா நாள் என்பது ஒரு அற்புதமான ஒரு நாள். துல்ஹஜ் பிறை ஒன்பதாவது தினத்தை தான் நாம் அரஃபா என்று சொல்வோம். இந்த அரஃபா நாளில்தான் இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கும் ஹாஜிமார்கள் அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று குழுமி ரப்பிடத்திலே அழுது துஆ செய்வார்கள். அல்லாஹ் அவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது பெருமிதம் கொள்கிறான், சந்தோஷம் அடைகிறான், புலங்காகிதம் அடைகிறான். மலக்குமார்களிடத்தில் அவர்களை பற்றி பிரஸ்தாபம் செய்கிறான். நபியவர்கள் சொன்னார்கள், இந்த அரஃபா நாளில் அல்லாஹ் நரக விடுதலை வழங்குகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அரஃபா நாளில் நரக விடுதலை வழங்குவதை போன்று இன்ன பிற காலங்களில் அல்லாஹ் நரக விடுதலை வழங்குவதில்லை. அந்த அளவுக்கு அதிகமான மக்களை நரக விடுதலை வழங்குகிறான் அந்த தினத்திலே என்றார்கள். அது மட்டுமல்ல, அன்றைய நாளில் அல்லாஹு தாலா அரஃபாவில் உள்ளவர்களை நோக்கி நெருங்கி வருகிறான். அரஃபால் எல்லாம் ஒன்று கூடுறாங்களா இல்லையா? அவர்களை நோக்கி அல்லாஹு தாலா நெருங்கி வருகிறான். மலக்குமார்களிடத்தில் அவர்களை பற்றி பெருமை பாராட்டி பேசுகிறான். இவர்களெல்லாம் இங்கு எதை நாடி வந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா மலக்குகளிடத்திலே அல்லாஹ் வினவுகிறான். அதாவது சந்தோஷமா கேட்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பரட்டை தலையாக புழுதி வடிந்த நிலையில் நிற்கும் என்னுடைய அடியார்களை பாருங்கள் என்று மலக்குகளிடத்திலே அல்லாஹு தாலா சொல்லி அரஃபா மக்களை பார்த்து பெருமிதம் அடைகிறான் என்றும் நபி அவர்கள் சொன்ன இந்த தகவல் அகமது ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல துஆவில் மிக சிறந்த துஆ அரஃபா நாளில் கேட்கப்படுகிற துஆ தான். அதனால இங்கிருந்து சென்ற ஹாஜிமார்கள் எல்லாம் அரஃபால துஆ கேட்பார்கள். அல்லாவிடத்திலே அழுது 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 அவர்கள் கேட்கிற துஆவை அல்லாஹ் உடனே அங்கீகரித்து அதற்கான பலன்களையும் அல்லாஹ் தந்து விடுகிறான். பார்க்கிறோம், அரஃபாவில் அந்த எஹ்ராமுடைய உடையிலே புழுதி படிந்த நிலையில் பரட்டை தலையாக அல்லாஹ் தனக்கு கிடைக்க வேண்டும் என்றும் அல்லாவின் அருள் கிடைக்க வேண்டும் என்றும் சென்ற ஹாஜிகளெல்லாம் அழுது துவா செய்கிற அற்புதமான கோலம். அல்லாஹ் அவருடைய துவாக்களை அங்கீகரிக்கிறான். அதே போல இன்னும் நானும் எனக்கு முந்தைய நபிமார்களும் ஓதி வந்த சிறந்த துவா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது நானும் எனக்கு முந்தைய நபிமார்களும் ஓதி வந்த அந்த சிறந்த துவா என்ன அப்படின்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்.
இந்த துவா தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு சிறந்த துவா. இதை அரஃபாவுடைய நாளில் நாம் அதிகமாக ஓத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அரஃபா நாள் நோன்பு குறித்து கேட்கப்பட்டது. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுகஃபிரு ஸனத்தல் மாதியத வல் பாக்கியா, முந்தைய ஓராண்டு பிந்தைய ஓராண்டு பாவங்களின் பரிகாரமாக இந்த அரஃபாவுடைய நோன்பு அமைந்திருக்கிறது என்று சொன்னார்கள். அதாவது இந்த அரஃபா நோன்பு என்பது முந்தைய ஓராண்டு பாவத்துக்கு பரிகாரம், பிந்தைய ஓராண்டு பாவத்துக்கு பரிகாரம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால துல்ஹஜ் பிறை ஒன்பது நம்முடைய இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை தினத்திலே நாம் நோன்பு நோற்க வேண்டும். என்ன வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஆனால் அல்லாஹு தாலா அரஃபாவுடைய நாளை நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் பிறை ஒன்பதாக வெள்ளிக்கிழமை தான் அல்லாவை கொண்டு வருகிறான். அதனால் அது இயற்கையாகவே அல்லாஹ் ஏற்படுத்திய ஒன்று என்பதால் வெள்ளிக்கிழமை நோன்பு வைப்பதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நாமத்தான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து வெள்ளிக்கிழமை நோன்பு வைப்பேன்னு சொல்லி நிய்யத்தை வச்சு நோன்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா அது வந்து பெருநாள் தினம் என்ற என்ற ஒரு காரணத்தால், வெள்ளிக்கிழமை என்பது மக்களுக்கு பொதுவாக பெருநாள் தினம் என்ற காரணத்தால் அந்த நாளில் நாம் நோன்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். காரணம், அந்த தினத்தை குறிப்பிட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு இயற்கை அல்லாஹு தாலாவே அவன் இயற்கையாகவே அப்படித்தான் வர வைக்கிறான் இந்த வெள்ளிக்கிழமையில, அரஃபாவுடைய நாள்ல. அதனால நாம் அப்படி அந்த வெள்ளிக்கிழமையில் அரஃபாவுடைய நோன்பு நாம் நோற்க வேண்டும். அதில் எந்த ஒரு பிழையும் இல்லை. எனவே அரஃபாவுடைய நோன்பினால் இவ்வளவு பெரிய சிறப்புகள் இருக்கிறது. எனவே அந்த நாளை கண்ணியப்படுத்துவோம், சிறப்புப்படுத்துவோம். அதே நேரத்தில் அரஃபாவில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு நோன்பு கடமை இல்லை, நோன்பு அவங்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தான் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் ஊர்ல இருக்கிறோம் பார்த்தீங்களா, நமக்குத்தான் அது அரஃபா நோன்பு நமக்கு சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் கவனத்தில் கொண்டு அரஃபா நாளை கண்ணியப்படுத்துவோம், நோன்பு வைப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் மீது அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.